ammavin thendral சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம். சங்கத்தார் கலகமும் தீர்த்தலும். திருச்சிற்றம்பலம். மதுரை தமிழ் சங்க புலவர்கள் 48 பேரும் அளப்பெரியா புலமை பெற்று விளங்கி பலவேறு செயல்களை எல்லாம் புனைந்தனர். இதன் காரணமாக அவர்கள் ஒவ்வொருவரும் தம்மை தாமே பெரிதாக மதித்து கர்வம் கொண்டனர். இதனால் அவர்களுக்குள் அடிக்கடி மன வேறுபாடு இருந்து வந்தது உண்டானது. பின் தங்கள் பெருமை சிறுமை ஆகியவற்றை அளந்தறியக்கூடிய ஆலவாய் பெருமானின் திரு முன்பாக 48 புலவர்களும் ஒரு சேர சென்று அவரை பணிந்து வணங்கி, ஆலவாய் பெருமானே, அடியவர்களாகிய நாங்கள் இயற்றிய இச்செய்யுள்களில் நல்லவற்றையும் அல்லவற்றையும் சீர்தூக்கி அவற்றின் பெருமை சிறுமை ஆகியவற்றை எடுத்து காட்டியருளிட வேண்டும். எங்களுக்குள் தோன்றியுள்ள செருக்கினை போக்கி ஐயத்தையும் நீக்கியருள வேண்டும் என்று வேண்டி நின்றனர். வேத பொருளாக விளங்கும் சோமசுந்தர பெருமான் சங்க புலவர்கள் முன்பாக ஒரு புலவர் உரு கொண்டு எழுந்தருளினார். பின் அப்புலவர்களை நோக்கி, தமிழ் சங்கத்து புலவர்களே, இம்மதுரையம்பதியில் தனபதி என்னும் வணிகன் ஒருவன் உள்ளான். அவனும் அவனது மனைவி குணசாலினியும் செய்திட்ட நற்றவத்தின் பயனாக ஒரு புதல்வன் அவர்களுக்குள் பிறந்தான். அவன் முருகப் பெருமானின் திரு அவதாரம் ஆவான். அழகும் ஆண்மையும் கொண்டிருந்த அவன் ஒரு ஊமை. அவனிடம் நீங்கள் அனைவரும் சென்று உங்களது செயல்களை சொல்லுங்கள். அவனது அறிவுக்கு கந்த செயல் எதுவோ அதுவே அனைவராலும் மதிக்கப்படும் செயலாகும் என்று கூறியருளினார். இது கேட்ட சங்க புலவர்கள், புலவர் பெருமானே, தனபதியின் மகன் ஊமை என்பதால் எங்கள் செயல்களை விருப்பமுடன் கேட்டு நல்லதும் அல்லதும் பகுந்தாராய்ந்து தரம் குறையாது எவ்வாறு உரைத்திடுவான் என்று பெருமானிடம் வினவினார். அதற்கு தெய்வ புலவர், தனபதியின் குமரனாகிய ஊமையன் தனக்கு கந்த சொல்லழகும் பொருளழகும் கேட்டால் தன் தலையை அசைத்து தோல் புலாங்கிதம் கொள்ள மகிழ்ந்திடுவான். இதனால் உங்களுக்கிடையே எழுந்த கலகமும் கலக்கமும் தீர்ந்து போகும் என்று மொழிந்தருளினார். புலவர் பெருமான் உரைந்தபடியே சங்க புலவர்கள் அனைவரும் ஒன்றாக சென்று வணிகன் தனபதியின் குமரனாகிய உருத்திர சருமனை அன்புடன் சங்க மண்டபத்திற்கு அழைத்து வந்தனர். அவனை சங்க மண்டபத்தில் தக்கதொரு ஆசனத்தில் அமர்த்தி வெண்மலர்களால் அவனை பூசித்து வணங்கினார். பின் உருத்திர சருமன் முன்பே கீழே இருந்தபடி தங்கள் செயல்களை ஒவ்வொருவராக சொல்லி காட்டினர். சங்க புலவர்களின் பாடல்களை ஒவ்வொன்றையும் உருத்திர சருமன் கேட்டு சில செயல்களில் சொல்லழகு கண்டு மகிழ்ந்தான். சில செயல்களில் பொருள் ஆழத்தை கண்டு மகிழ்ந்தான். சில செயல்களில் குற்றம் இருப்பதை கண்டு இகழ்ந்தான். இவ்வாறாக புலவர்கள் பலர் தங்கள் செயல்களை பாடிச் சென்றனர். பின் நக்கீரர், கபிலர், பரணர் ஆகிய மூவரின் செயல்களை உருத்திர சர்மன் கேட்டபோது உடல் செலிர்த்து கண்ணீர் சொரிந்தான். தன் தலையை அசைத்து பேரானந்தம் அடைந்தான். நவரத்தனங்களை எடை போடுபவன் போலவே தனபதி வணிகனின் குமரன் உருத்திர சர்மன் சொல்லழகு, பொருளாழம் ஆகியவற்றை தன் நுண்ணறிவு என்னும் தராசு கொண்டு தரமறிந்தான். சிறந்த செயல்களை உருத்திர சர்மன் தேர்வு செய்த பின் நன்னறிவு தெரிந்த சங்க புலவர்கள் அனைவரும் தம்முள் உண்டான கலகத்தை ஒழித்து நட்பு பாராட்டத் தொடங்கினார். நக்கீரர், கபிலர், பரணர் என்னும் முப்பெரும் புலவர் பெருமக்கள் செயல்களை நாட்டில் சிறந்து விளங்கின. பின் இறையருள் பெற்ற செந்தமிழ் புலவர்கள் சங்க மண்டபத்தில் குற்றமற்ற நூல்களை ஆராய்ந்து சிறப்போடு விளங்கினர். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.